மாணவர்களை, இன்றைக்கு 10ஆம் வகுப்பு ஒரு மதிப்பெண் வினா விடையே பார்க்கலாம். சரியான வினா விடை இருக்கலாம், அதை இன்னைக்கு 100 வினா விடையே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன், ஊர் பெயர்களின் மருவூக்களின் பொருத்தமானதை தேர்க. கும்பகோணம், குடந்தை. சரியானதை எடுத்து எழுதணும். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும்.
நிஷா வேற ஏதோ வருதுடா. நெட்வொர்க்ல இருக்கு நம்ம வருது. பாரு வந்து இந்த போனெல்லாம் என் பொண்ணு பாரு.
மாணவர்களே, இன்றைக்கு 10ஆம் வகுப்பு ஒரு மதிப்பெண் தேர்வு, ஒரு மதிப்பெண் தேர்வு இருக்கலாம். அதில் உள்ள 100 வினா விடைகளை இப்போ சரியான விடையை நம்ம என்ன செய்யலாம், இந்த பகுதியில் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன், ஊர் பெயர்களின் மருவூக்களின் பொருத்தமானதை தேர்க. கும்பகோணமும் குடந்தை, இதான் சரியான வினா. அடுத்தது காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதியை குறிப்பிடுக அப்படின்னா சருகும் சண்டும். மலர்கள் தரையில் நழுவும் எப்போது அப்படின்னா தளர பிணைத்தால். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை அப்படின்னா மணி வகை. கூரான ஆயுதம் என திருவள்ளுவர் குறிப்பிடுவதை தேர்க. உழைத்ததால் கிடைத்த ஊதியம். விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருக்கோட்டு சீரிழையை பணயம் வைத்து விருந்தளித்தாள் என்கிறது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை, அதுக்கு இன்மையிலும் விருந்து. சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது சிற்றூர். தலைப்புக்கும் குறிப்புகளுக்கும் பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க. தலைப்பு செயற்கை நுண்ணறிவு குறிப்புகள் வந்து கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. திறன் பேசியில் உள்ள வரைபடம் போக்குவரத்துக்கு சுருக்கமான வழியை காண்பிக்கிறது. இதுக்கு வந்து பொருத்தமானது தலைப்புக்கு பொருத்தமான குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. அதான் கரெக்ட் ஆன்சர். அடுத்தது மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுரபுரி சங்கம் வைத்தும் என்னும் மாபாரதம் புரித என்னும் சின்னமன்னூர் செப்பேட்டு குறிப்பு உணர்த்தும் செய்தினா சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. பாரதியார் காற்றை மயிலுறுத்தும் என்று அழைப்பதற்கான பொருளை தேர்க அப்படின்னா மனதை மயங்க செய்யும் மனத்தோடு நீ வா. மூச்சு பயிற்சி உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீடிக்கும் என கூறியவர் திருமூலர். மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும். மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் குறிப்பை முறையே திருப்பதியும் திருத்தணியும். அடுத்த தமிழ் இனத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம.பொ.சி கருதியது சிலப்பதிகாரம். அடுத்தது பொருந்தும் விடை வரிசையை தேர்ந்தெடுக்க. கொண்டல்னா எது வரும்? கிழக்கு. கோடைனா மேற்கு, வாடைனா வடக்கு, தென்றல்னா தெற்கு. அப்போ ஆ கரெக்ட் ஆன்சர். 3 1 4 2. மேன்மை தரும் அறம் என்பது எதுனா கைமாறு கருதாமல் அறம் செய்வது. சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையையும் சவாலுமாக ஜெயகந்தன் கருதுவது பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். கான்ஸ்டன்ட் என்பது கலைச்சொல்லை தேர்கனா மெய்யெழுத்து. தாய் சேய் இச்சொல்லுக்கான தொகையின் வகையை எது அப்படின்னா உம்மை தொகை. கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து எழுதுகிறேன். ஜெயகந்தனின் இக்கூற்றிலிருந்து சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே எழுதினார். நூலின் பயன் படித்தல் எனில் கல்வியின் பயன் கற்றல். மீன் இருப்பது நீரில், தேன் இருப்பது பூவில். கல் சிலை ஆகுமானால் நெல் சோறாகும். விதைக்கு தேவை எரு எனில் கதைக்கு தேவை கரு. அப்போ ஈ என்பது கரெக்ட் ஆன்சர். மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழ் அழகனார் குறிப்பிடுவது வணிக கப்பலும் ஐம்பெரும் காப்பியங்களும். தாயை பிரிந்திருக்கும் மகள் மழையை காணும் பயிர் போல. எப்படி மழையை முகம் காணாமல் எப்படி பயிர் வாடி போமோ அதே போல் தாயை பிரிந்திருக்கும் மகள் வாடுகிறா அப்படின்னு அர்த்தம். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். கானடை என்னும் சொல்லை பிரித்தால் பொருந்தாத பொருளை குறிப்பிடுக. கால் உடை, காலால் உடைத்தல் என்பது பொருந்தாது. திணை வலுவமைதியை அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. என் தங்கை வந்தாள் என்று பசுவை குறிப்பிடுவது.
வெக்குவர்க்கில்லை. உரநசை ஈ. இச்சொற்களில் உள்ள அளப்படைகள் ஒற்றளப்படை, சொல்லிசை அளப்படை. ஒற்றளப்படை மெய்யெழுத்து வந்தாலும் ஒற்றளப்படை தான், அடுத்தடுத்து அக்கு வந்தாலும் அது என்னதான்? ஒற்றளப்படை தான். சொல்லிசை ஈல முடிஞ்சிருந்தால் சொல்லிசை. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? இலா. எழுகதிர் இச்சொல்லின் தொகை அடையாளமாக காண்க. வினைத்தொகை. பின்வருவற்றில் முறையான தொடர் தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடமுண்டு. ஈ. அடுத்து உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம். இவ்வடியில் இடம்பெற்றுள்ள நயங்கள் எதெல்லாம் அப்படின்னா மோனை எதுகை குறிப்பிட்டிருக்கு. இயைபு இருக்குது, ஆனால் முரண் இல்லை, அதனால் மோனை எதுகை எடுத்து சரியான ஆன்சர். அடுத்தது உலகமே வறுமை உற்றாலும் கொடுப்பவன் என்னும் பொருளின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்று பாராட்டப்படுபவர் அதியன் பெருஞ்சாத்தான். அடுத்தது பாடு இமிழ் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டடி உணர்த்தும் அறிவியல் செய்தி கடல் நீர் ஆவியாகி மேகமாகுதல். காசி காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். உனதருளை பார்ப்பான் அடியேனை யார் யாரிடம் கூறியது? இறைவனிடம் குலசேகர ஆழ்வார் கூறியது. அருந்துணை என்பதை பிரித்தால் அருமை கூட்டல் துணை. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்ற இவ்வடியில் குறிப்பிடப்படுவது எது? கல்வி. இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் டேஸ். இடைக்காடனார் அன்பு வைத்தவர் மன்னன் இறைவன். புகழ்ந்தவர் வந்து இகழ்ந்தவர் வந்து மன்னன், இடைக்காடர் அன்பு வைத்தவர் வந்து இறைவன். அடுத்தது செய்தி. ஒவ்வொரு ஆண்டு ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடப்படுகிறோம். சரி. அடுத்தது காற்றாலை மின் உற்பத்தி இந்தியாவில் தமிழகம் இரண்டாயிரம். தவறு. காற்றின் ஆலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர்கள். சரி. அப்போ 1 3 சரியான ஆன்சர். இ கரெக்ட் ஆன்சர். ஒயில் ஆட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடுகின்றன. இத்துடன் செய்பாட்டு வினைத்தொடர்னா ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது. கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் என்னன்னா அங்கு வறுமை இல்லாததால். எத்தமிழ் நா என்பதை பிரித்தால் எவ்வாறு வரும்? இவ்வாறு வரும். எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனுமாக இருந்த அரசன் என்னும் மெய்கீர்த்தி தொடர் உணர்த்தும் பொருள் நெறியோடு நின்று காவல் காப்பவர். வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவடி குறிப்பிடப்படுவது இடையாறாது அறப்பணி செய்தலை. தொழிலை செய்யும் கர்த்தாவை குறிப்பது வினையாளனின் பெயர். பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கிறது அப்படின்னா வானத்தையும் பேரொளியும் குறிக்கிறது. சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம் அகவற்பா.
காலக்கணித கவிதையில் இடம்பெற்ற தொடர் எது அப்படின்னா இகழ்ந்ததால் என் மனம் இறந்து விடாது. பழக பழக பாலும் புளிக்கும் அப்படின்னா அடுக்கு தொடர். பார்த்த படம் எதிர்மறைனா பார்க்காத படம். அடுத்தது பிரிந்தன புள்ளின் காணில் பெரிதழுது இறங்கி தேம்ப. கால்னா காணின்னா காடு, தேம்பன வாட. கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள தொழில் பெயரும் வினையாளன் பெயர்னா பாடல் கேட்டவர். பெரிய மீசை சிரித்தார் அன்மொழி தொகை. அறிஞருக்கு நூல் அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடரில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது வேற்றுமை உருபு. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல் ஐய வினா. டவுட்டாக கேட்குறனால ஐய வினா. பொருளுக்கு ஏற்ற அடியை பொருத்தி சரியான விடையை தேர்க்க. உண்மை பொருளை காண்பதே அறிவு, மெய்ப்பொருள் காண்பதறிவு. உயிரை விட சிறப்பாக பேணி காக்கப்படும் உயிரினும் ஓம்பப்படும். ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்றது. நடு ஊருள் நச்சு மரம் பழுத்ததற்று. ஒழுக்கத்தின் வழி உயர்வு அடைவார், ஒழுக்கத்தின் ஏதுவர் மேன்மை. அடுத்தது குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார் ஆகிய தொடர் இடம்பெற்றுள்ள வலு அமைதி முறையே பால் வலு அமைதியும் திணை வலு அமைதியும். இயற்கை நிகழ்வோடு ஒப்பிட தகுந்தவற்றை பொருத்துக அப்படின்னா துளிர்க்கும் நாற்றுகள் அப்படின்னா நம்பிக்கை, இளம் தென்றல் அப்படின்னா இன்ப உணர்வு, சுழன்றடிக்கும் புயல் அப்படின்னா எது வரும்? அச்சம். மலர்ந்த மலர்னா குழந்தைகளின் முகம். அப்போ ஆ என்பது கரெக்ட் ஆன்சர். எங்கள் நகர பேருந்து நிற்குமா? டவுட்டாக கேட்குறது அறியாவினா தெரிஞ்சு கொள்ளதுக்கு. அதோ அங்குன்னா சுட்டு விடை. புரியுதா? குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் குறிஞ்சி, மருதம், நெய்தல் நிலங்கள். குறிஞ்சி, மருதம், நெய்தல். அடுத்த குயிலின் குவிலோசை, புள்ளினங்களின் மேய்ச்சலும் பாய்ச்சலும், இலைகளின் அசைவுகள், சூறைக்காற்றின் ஆலோலம் என்ற நயமிக தொடருக்கு ஏற்ற தலைப்பு அப்படின்னா வனத்தின் நடனம். பூக்கையை குவித்து பூவோ பூவோ புரிவோடு காக்க என்று டேஸ் வேண்டினார். கர்ணையன் எலிசபெத்துக்காக வேண்டினான். அடுத்தது ஏர்லி மார்னிங் எழுந்து வாக்கிங் சென்று வந்து டீ குடித்த அம்மா நியூஸ். ஏர்லி மார்னிங் வைகறை மார்னிங் எழுந்து வாக்கிங்னா நடைப்பயிற்சி, டீனா தேநீர், நியூஸ்னா செய்தித்தாள். ஈ கரெக்ட் ஆன்சர். செயலில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய அளப்பெடுப்பது செயலிசை அளப்படை. ஓசை குறையும் போது ஓசையை செயலில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்வதற்கு செயலிசை அளபெடை. புரியுதா? ஒரு செயலில் ஓசை குறையாத போது அதனை இனிமேப்படுத்துவதற்கு எது வரும்? இன்னிசை அளபெடை. புரியுதா? ஓசை குறையும் போது எது வரும்? செயலிசை அளபெடை. பழமொழியை பொறுத்து ஆறில்லா ஊருக்கு அப்படின்னா ஆறில்லா ஊருக்கு அழகு பால், உப்பில்லா பண்டம் குப்பையிலே, நொறுங்க தின்றால் 100 வயது, ஒரு பானை சொற்றுக்கு ஒரு சோர் பதம். Correct answer. வேலோடு நின்றான் இடி என்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. குறளில் பயின்று வரும் அணியை தேர்க. ஓமையணி. இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போராடுவதன் காரணம் வலிமையை நிலைநாட்டல். தமிழ் மொழிக்காக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. இருக்கும்போது உருவம் இல்லை, இல்லாமல் உயிரினங்கள் இல்லை. புதிரின் விடை என்ன ஒரு காற்று. மணக்கோட்டை என்ற மரபு தொடருக்கு சரியான பொருள் தேர்க. இல்லாததை கற்பனை செய்தல். விலங்கோடு மக்கள் அணையர் இளங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் அப்படின்னா எதிர் நிரல் நிறை பொருள்கோள். அடுத்து திருவள்ளுவர் அறிவுடையார் எல்லாம் உடையார் என்று அறுதிட்டு கூறுகிறார். தொடருக்கு பொருத்தமான நிறுத்தற் குறியீடு எல்லாம் எது சரியான தொடர்னா செகண்ட் ஒன் அதான் கரெக்ட் ஆன்சர். அடுத்தது வாய்மை மழைநீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி உருவகம். எய்துவர் ஏதாப்பழி கூவிலம் தேமா மலர். அடுத்தது கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இத்தொடருக்கான வினா கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? சரியான அகர வரிசை தேர்ந்தெடுக்க. உழவு ஏர் மண் மாடு, அதான் கரெக்ட் ஆன்சர். கீரை என்ற சொல்லின் கூட்டு பெயர் கீரை கட்டு. ஆணை ஆயிரம், ஆணையினுடைய தமிழ் எண் அப்படின்னா ஃபஸ்ட் ஒன் கா 000. மரபு தொடருக்கான பொருளை தேர்க. இது ஆறப்போடுதல் அப்படின்னா தாமதப்படுத்துதல். தமிழ் தென்றல் திருவிக்கா போல் இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யாருன்னா தமிழ் திரு ரா இளங்குமரனார். அடுத்த டேஸ் அறிந்த கடைத்தும் உலக தியற்கை அறிந்து செயற்கை அறிந்த கடைத்தும் உலக தியற்கை அறிந்த செயல் செயற்கை செயல், அதான் கரெக்ட் ஆன்சர். பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. உந்தி உணரெழும்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேவை குடித்து சிறகறந்து அத்தும்பி பாடும் அதுபோல யாம்பாடி முத்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. இப்பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னா பாவலர் பெருஞ்சித்திரனார். ஃபஸ்ட் ஒன் பாடல். புரியுதா? பண்பு தொகையைனா செந்தாமரை, தும்பினா வண்டு. அடுத்தது பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா எது? கனிச்சாறு. ஓங்கும் தன் பனைசோல் நீப வனத்து நீத்து ஒருபோதேனும் நீங்குவோம் அல்லோ கண்டாய் ஆயினும் நீயும் வேறு ஆங்கு அவனிடத்தில் தீங்கு உளை அல்லை காடான் செய்யுளை இகழ்தலை ஆங்கும் அவனிடத்தில் யாம் வைத்த அருளினால் வந்தேமென்ன. இது வந்து திருவிளையாடல் புராணம். பாடல் இடம்பெற்றுள்ள நூல் திருவிளையாடல் புராணம். பாடலின் ஆசிரியர் வந்து பரஞ்சோதி முனிவர். பாடலில் பயின்றுள்ள அடி எதுகை அப்படின்னா ஓங்கும் நீங்குவோம். அடுத்தது நீ பவனம் என்ற சொல்லின் பொருள்னா கடப்பவனம். அடுத்தது ஆலவனம், அதான் கடப்பவனம், அது போதும். உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயினும் எமர் இல்லம் தட்டுவேன், வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புற தேனை ஊர்ப்புறத் தருவேன், பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லத்தன சில சொல்லிட முனைவேன் அப்படின்னா கண்ணதாசன் எழுதியது. கவிஞர் ஓமையாக கூறப்படுவது வந்து வண்டு. பாடலில் இடம்பெற்றுள்ள இயல்பு அப்படின்னா லாஸ்ட் உள்ளது தருவேன் தட்டுவேன் எல்லாமே வரும். இங்கே இருக்கக்கூடியது தருவேன் தட்டுவேன் இருக்குது, அதை எழுதிக்க. அடுத்தது பாடல் இடம்பெற்றுள்ள கவிதை பெயர் காலக்கணிதம். அடுத்தது விசும்பில் ஊழி ஊழ் விசும்பின் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவளர் வானத்து இசையில் தோன்றி உரு அறிவர அறிவர ஒன்றன் ஊழியும் உந்து வழி கிளர்ந்த ஊழியும் ஊழ் ஊழியும். பாடல் இடம்பெற்றுள்ள நூல்னா பரிப்பாடல். பாடலை இயற்றியவர் வந்து கீரந்தையார். பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை நயம்னா கருவளர் உரு அறிவர, ரூ ரூ ஒன்று போல வருதுல, அப்போ அதுதான். விசும்பும் என்ற சொல்லின் பொருள் வந்து வானம். பூக்கையை குவித்த பூவு புரிவோடு காக்கா என்று காக்கென்று அம்பூஞ் சேக்கையை பரப்பி இங்கன் திருந்திய அறத்தை யாவும். பாடல் ஆசிரியர் வந்து வீரமாமுனிவர். பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து தேம்பாவணி. பாடலில் உள்ள எதுகை சொற்கள் வந்து தேர்ந்தன பூக்கை சேக்கை இக்கு ஒரே மாதிரி வருதுல அது. சேக்கை என்ற சொல்லின் பொருள்னா படுக்கை. புரியுதா? இந்த 100 1 மார்க் படிச்சுக்க. அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம், புக்கில் இருக்குது. இதிலேருந்து கண்டிப்பாக வந்துடும். நீ எப்படியும் ஒரு 12-20 மார்க் என்ன செய்யலாம், ஈஸியாக வாங்கிடலாம்.